ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 45வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். அராலைகி சுவாபாவியா தலிகலப சஸ்ரிபி அலகைகி. இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறதுன்னு பார்ப்போம். கலப்ப அப்படின்ற சொல் வந்து குட்டி யானை குட்டியை குறிக்கும். அலிகலப்ப அப்படின்னு சொல்லும்போது அது சின்ன சின்ன வண்டுகளை, சிறு வண்டுகளை குறிக்கும். இப்போ இதில் வந்து அம்பாளுடைய முகத்தில் விழுற அந்த நெத்தியில் வர முடி அதை வர்ணித்து சொல்லியிருக்கா. சரி, இப்போ இந்த ஸ்லோகத்தை நம்ம பாராயணம் பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னா, முதல்ல வந்து கர்ப்பஸ்திரீகள் வந்து இதை பாராயணம் பண்ணலாம். அதாவது கர்ப்பமாக இருக்கிற ஸ்திரீகளுக்கு வந்து வயிற்றில் இருக்கிற குழந்தை லக்ஷ்மி கடாட்சத்தோட ஒரு நல்ல நேரத்தில் நல்ல வாக்கு வன்மை பெற்ற குழந்தையாக வரும். அதுக்கப்புறமா இந்த ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறவா, ஜோதிடம் தன்ட்ட வர ஜோதிடம் சொல்கிறவாளுக்கு வந்து வாக்கு பலிதம், அவள் சொல்கிறது வந்து வாக்கு பலிதம் இருந்தால் தான் அதை சொன்னால் வந்து பலிக்கும். அந்த வாக்கு பலிதம் வந்து சித்தியாகிறதுக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய இடத்துல போயிட்டு ஒரு நின்று பேசக்கூடிய திறமையை வந்து தனக்கு ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா, தான் சொன்னால் நடக்கணும் பலிக்கணும் அப்படின்னு சொல்கிறவா இந்த ஸ்லோகத்தை எடுத்து பாராயணம் பண்ணும்போது அந்த தன்மை வந்து நிச்சயமாக அவளுக்கு கிடைக்கும். இதை எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு மண்டலம் கொஞ்சம் கூடுதலாக தான் பாராயணம் பண்ணணும். ஆனால் முயற்சி பண்ணுங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 50 தடவையாவது பண்ணணும். நான் சொல்கிறது குறைஞ்சபட்சம். முடியலன்னா 18 தடவையாவது பண்ணுங்க. நான் சொல்கிறது 18 தடவை வந்து ஒரு இதுவாக எடுத்துக்க வேண்டாம், 50 தடவைக்கு முயற்சி பண்ணுங்க. பண்ணிட்டு தேன், பால், பஞ்சாமிர்தம் இதை வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த சம்மந்தப்பட்டவா அதை எடுத்து சாப்பிடும்போது நிச்சயமாக அருமையான பலனை வந்து இது கொடுக்கறது. இதை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணி பாருங்க.